வீடியோ போட்டிருந்தேன், ஜாக்கியில் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி. அப்போ ஃப்ரெண்டு ஒருத்தர் என்கிட்ட ஒரு ஃபோட்டோ அனுப்பி இது என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டார். ஸோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இருந்தாலும் அந்த கியூரியாசிட்டி என்னால் முடியல. நான் சர்வீஸ் சென்டரில் கேட்டேன், அது என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அண்ட் புதுசாக பார்க்குற இந்த மாதிரி லாரி பற்றி சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. என்னன்னு சொல்கிறேன், நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இந்த ஃபோட்டோ தான் எனக்கு கா அவருக்கு காமிச்சு தான். ஸோ அதாவது அவருக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்குன்னு சொல்லி என்கிட்ட காமிச்சார். ஸோ எனக்கும் அவருக்கும் சிமிலரான ஒரே ப்ராப்ளம் தான். இருந்தாலும் நான் என்ன பண்ணேன், அதை போய் அங்கே எப்படி இருப்பாங்களே அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் இருபது லிட்டர் can வாங்குறீங்கல்ல, அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டா பேலன்ஸ் இருக்கிறத நல்லா டைட்டாக மூடுறங்க, இல்லை அதில் மாய்ஸ்சர் வந்து சேர்ந்துடும் மாய்ஸ்சர் வந்து சேர்ந்துடும், அதாவது பூஞ்சை வந்துடும் அப்படின்னாங்க. அதாவது யூரியா கட்டும் அது ஓகே, அது தெரிஞ்சது எல்லாருக்கும். பூஞ்சை எப்படி அதில் வரும்ன்றது எனக்கு ஒன்றும் புரியல. நான் அவர்கிட்ட கேட்டேன் எப்படிங்க அப்படின்னா, கண்டிப்பாக இதில் வரும்னாங்க. எனக்கு இப்போ என்ன டவுட்னா, இதில் அந்த மாதிரி அந்த பூஞ்சை அந்த மாதிரி ஃபங்கஸ் இல்லை மாய்ஸ்சர் ஏதாவது என்னவாவது அது உள்ள வர வாய்ப்பு இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா, இல்லை வேறு என்ன நடக்கும்? யூரியா கட்டுன்றது நம்மளுக்கு தெரியும் கரெக்டாக, யூரியா திறந்து வச்சா யூரியா கட்டும். வேறு என்ன பண்ணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ லாஸ்ட்டாக அதுக்கு ரிசல்ட் என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்கள் அது பண்ணனால தான் உங்களுக்கு இப்படி வந்தது, நீங்கள் ஒரு இருபது லிட்டர் கேனை வாங்கினீங்கன்னா அப்பயே ஊற்றி யூஸ் பண்ணிடணும் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க, ஆனால் இது ட்ரூத் தான். நம்ம வெளியே போய் ஆயிலே போட்டாலுமே இந்த கடையிலலாம் ஒரு சிலர் வச்சுருப்பாங்கல்ல, அது நிழ நிழலில் இருக்கிற மாதிரி பார்த்து யூஸ் பண்ண சொன்னாங்க. ஏன்னா வெயிலில் இருக்கிறதுல பயங்கர யூரியா வருமா, அண்ட் சீக்கிரமாக சைலன்சர்லாம் கட்டிடும், ரொம்ப பெரிய பிரச்சனை விளைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஸ்டாக்கு கேனாக ஸ்டாக் வாங்கினா கூட அதில் டேட்டும் இயரும் மறக்காமல் பார்த்துக்கங்க. அது ரொம்ப தள்ளிட்டு போன டேட்டாக இருந்தால் வாங்கக்கூடாது, அதுக்கு மேலே வருஷம் கடந்தது அந்த மாதிரி இருந்தால் வாங்கக்கூடாது. ரீசெண்ட் டேஸில் வந்த, அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தாலும் அதுவும் நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற கேன் மட்டும்தான் வாங்கணும். வெயிலில் வச்சிருக்க அந்த அவுட்டோரில் இருக்கிற வெளியே நார்மலாக வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கிறத வாங்காதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது எப்படி எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சா மறக்காமல் ஷேர் பண்ணுறேங்க. இன்னொரு நல்ல வீடியோ பார்க்கலாம். சேஃபாக பத்திரமா இருங்க. பாய் பாய்.